நம்மளை சுத்தி என்ன வேணாலும் நடக்கட்டும், ஆனா என்னன்னாலும் சரியா சாப்பிடணும், தூங்கணும் அத்தை.
நாங்கெல்லாம் வயிறு நிறைய சாப்பிடணும், வஞ்சனம் இல்லாம உழைக்கணும்.
ஆஹா, அருமையான பாலிசி, கீப் it up.
என்ன பண்றது மாப்ள, மனசுல கவலை இருந்தாலே வேற எதையுமே செய்ய தோணல.
மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குப்பா. இவ்வளோ நாளாக எதுவுமே தோணல, இப்போ ஒரு மாதிரியா இருக்குப்பா.
மா, நீ பயப்படாதம்மா, உனக்கு ஒன்றும் ஆகாது, எல்லாம் சரியாயிடும், டாக்டர் சொல்லிட்டாங்க.
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன். ஆ?
நான் ஒரு வாரம் நம்ம வீட்ல வந்து தங்கி இருக்கேன். வேளா வேலைக்கு உனக்கு சமைச்சு கொடுக்கறேன். நீ நல்லா சாப்பிட்டு உடம்பு தேத்துமா.
வறுவலு, காடை, கவுதாரி எல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன், வந்து வாங்கி முழுங்கிட்டு போ.
இப்போ உங்களுக்கு தேவை நல்ல சாப்பாடும் நல்ல தூக்கமும் தான்.
ஹெல்ப் பண்ண தானே வந்தேன்.
பேசாம நீ எங்க வீட்டுக்கு வந்துரு.
உங்களை மதிக்கிற வீட்டுக்கு வாங்க, சந்தோஷமா இருங்க.
நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
சீதா சொன்ன மாதிரி எங்க வீட்டுக்கு வந்து ஒரு வாரம் தங்கிக்குங்க. நாங்கெல்லாம் உங்களை நல்லா பாத்துக்கிறோம்.
நான் பாத்துக்கிறேன் முருகேசு.
நீ பாத்துக்கிறியா? போடி உள்ள.
நம்ம வீட்டுக்கே கூட்டிட்டு போலாம்.
இல்லம்மா, நான் எங்க வீட்லயே தங்கி அம்மாவை பாத்துக்கிறேன்.
என்னடா நம்ம ஊருக்கார போய் பாசத்துக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு. இப்ப சாப்பிடணுங்க.
ஆமா.